அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீடுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதில் பலவிதமான உயிரினங்கள் வரும் போகும். சில உயிரினங்கள் வீட்டுக்கு வருவதன் மூலம் நல்ல விஷயங்களும் பலவிதமான அதிர்ஷ்டங்களும் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. அதே போல் தப்பி தவறி கூட சில உயிரினங்கள் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த உயிரினங்கள் வீட்டுக்குள் வருவதன் மூலம் சாஸ்திரத்தில் துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவியல் ரீதியாக பலவிதமான நோய்களும் கஷ்டங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. அந்த உயிரினங்கள் என்ன, அந்த உயிரினங்கள் வருவதனால் ஏற்படக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒவ்வொரு வீட்டிலுமே செல்ல பிராணிகள் அப்படின்னு சிலதை வளர்ப்பாங்க. நாய் வளர்ப்பாங்க, பூனை வளர்ப்பாங்க, பறவைகள் கூட வளர்ப்பாங்க, கோழி, புறா அப்படின்னு. இந்த விலங்குகள் பறவைகள் அனைத்துமே எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சுத்தமாக நம்ம பராமரிக்கணும். ஏன் அப்படின்னா நம்மள மாதிரி அந்த பறவைகளும் வெளியே போகும், அந்த விலங்குகளும் பல இடங்களுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நாம் செருப்பு போட்டுட்டு போவோம், அப்படியே செருப்பு போடாமல் போனோம் அப்படின்னா வீட்டுக்குள் வருவதற்கு முன்னாடி கை கால்களை நல்லா சுத்தமாக கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ளே வருவோம். ஆனால் அந்த விலங்குகள் பறவைகள் அவ்வாறு செய்யாது. அப்படியே சேறு சகதியில் விளையாடிட்டு அப்படியே வீட்டுக்குள் வரும்போது கிருமிகளோட வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். அதை தெரியாமல் நாமளும் நம்ம குழந்தைங்களும் அதே தரையில் உட்காந்து சாப்பிடுவோம், அதே தரையில் ஏதாவது வேலை செய்கிறோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறையாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த விலங்குகளால் நோய் வருவதற்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. நீங்கள் கோழி வளர்க்குறீங்க, இல்லை ஆடு மாடு வளர்க்குறீங்க, நாய் வளர்க்குறீங்க, இல்லை பூனை வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த பூனைகளை முடிந்த வரைக்கும் வெளியே போயிட்டு வந்துச்சு அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை வாட்ச் பண்ணுங்கள். சில பூனைங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற பால் மட்டும் குடிக்காதுங்க, வெளியே போய் சில உயிரினங்களை வேட்டையாடியும் சாப்பிடும். அப்படி சாப்பிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த பூனையால் பல தொற்றுகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சில வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பல விதமான நோய்களும் அலர்ஜிகளும் வருது. அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு அறிவியல் ரீதியாக மருத்துவர்கள் அறிவுறுத்துறாங்க. அந்த உயிரினங்களுக்கு, அதாவது செல்ல பிராணிகளுக்கு, நாய் பூனைகளுக்கு போட வேண்டிய தடுப்பூசிகளையும் மருத்துவ ஆலோசனைகளையும் நீங்கள் சரியான நேரத்தில் அடிக்கடி எடுக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுது. சாஸ்திரத்தில் சில உயிரினங்கள் வருவதன் மூலம் நம்ம வீட்டுக்கு துரதிருஷ்டமும் கஷ்டங்களும் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கருவண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உயிரினம் வீட்டுக்கு அடிக்கடி வருது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நீங்கள் செய்கின்ற ஒரு செயலால் உங்கள் வீட்டு பக்கத்திலேயோ இல்லை உங்களுக்கு நன்கு தெரிந்த நபர்களாலோ உங்களுக்கு அதிகமான கந்திஷ்டியும் அவர்களால் பொறாமையான அதிர்வலைகளும் உங்களை சுற்றி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாகத்தான் இந்த கருவண்டு உங்களை நோக்கி வருது, உங்களை வீட்டை சுற்றி வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருவண்டு விஷத்தன்மை வாய்ந்தது தான். உங்க வீட்டில் எங்கேயாவது சின்ன சின்ன ஓட்டைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஓட்டைகளை தனக்கு தேவையான கூடாக மாற்றி அந்த கூட்டில் அது இனப்பெருக்கம் செஞ்சு அது அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலும் இந்த கருவண்டு வீட்டுக்குள் வராமல் இருப்பதே நல்லது. இந்த கருவண்டு வீட்டுக்கு வருவதன் மூலம் உங்கள் வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் இருக்குது அப்படின்னும், மேலும் பில்லி சூனியம் ஏவல் இது போல விஷயங்கள் உங்கள் வீட்டுக்குள் இருக்கும் அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த கருவண்டு தப்பி தவறி கூட உங்கள் வீட்டுக்குள் வரக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த கருவண்டு வராமல் நீங்கள் விரட்டிகிட்டே இருக்கணும். இந்த கருவண்டு வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா அதிகமான சண்டைகள் ஏற்படும். அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது உறவுகள் இருந்தாலும் சரி, அவங்களுக்குடைய சின்ன சின்ன சண்டைகள் ஏற்பட்டு பெரிய பிரச்சனையாக மாறும். மேலும் சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படும். அவங்க தொழிலை நஷ்டம் அடைவதற்கும் போதுமான வருமானம் இல்லாத ஒரு சூழ்நிலையும் இது கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த உயிரினமாக பூரான். இந்த பூரான் வந்து ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்தது. பெரும்பாலும் எல்லார் வீட்டுக்குள்ளேயும் பூரான் வராதுங்க. பூரான் வருது அப்படின்னாலே அவங்க வீட்டை சுற்றி ரொம்ப அசுத்தமான நீர்த்தேக்கங்கள், சாக்கடைகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சாக்கடையை நீங்கள் சரியாக பராமரிக்கல, சாக்கடையை சுற்றி அதிகமான கழிவுகளும் அதிகமான சேறு சகதியும் இருக்குது அப்படின்னா அங்கே பூரா உற்பத்தி ஆகும். அந்த பூரா வீட்டுக்குள்ளே வரும். அந்த சாக்கடையிலிருந்து அப்படியே பூரா வீட்டுக்குள் வரும்போது நிச்சயமாக நோய் தரக்கூடிய கிருமிகளுடன் வரும். அந்த வீட்டில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவான நபர்கள், வயதான முதியவர்களோ குழந்தைகளோ இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக நோய் தொற்று ஏற்படும். இதனால் வீட்டில் பலவிதமான மன உளைச்சலும் கஷ்டங்கள் ஏற்படும். இந்த பூரான் கூட உங்களுக்கு கவனக்குறைவாக இருக்கும்போது தப்பி தவறி கூட வீட்டுக்குள் வந்துடக்கூடாது. ரொம்ப எச்சரிக்கையாக வீட்டில் இருக்கக்கூடிய கார்னர் பகுதி, செவுத்து ஓரம், மூளை இடுக்குகள், மேலும் அதிகமான அடப்பாசாரங்கள் போட்டு வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துல இருக்கான்னு நீங்கள் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக பார்க்கணும். நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு வருடத்துக்கு குறைந்தது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வீட்டை சுற்றி சுத்தம் பண்ணணும், வீட்டுக்குள்ளேயும் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு பல விதமான பண்டிகைகளை உருவாக்கியிருக்காங்க. அதனால தான் வீட்டை நம்ம என்றைக்கு சுத்தமாக வச்சுருந்தோம் அப்படின்னா நாமளும் ஆரோக்கியமாக இருப்போம், நம்மளை சார்ந்தவர்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த பூரானும் வீட்டுக்குள் வராமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த பூரான் கடிச்சாலே பயங்கரமான விஷத்தன்மை. மேலும் சாஸ்திரத்தில் இந்த பூரான் வீட்டுக்குள் வருவதன் மூலம் ஐஸ்வர்யம் குறையுன்றாங்க, சண்டை சச்சரவுகள் ஏற்படுன்றாங்க, செல்வம் குறையும், பணம் சம்பந்தமான பல விதமான பிரச்சனைகளை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த பூரான் வராமல் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். மூணாவது உயிரினமாக தவளை. பெரும்பாலும் இந்த தவளை சில நேரங்களில் மழை காலங்களை அதிகமாக வீட்டுக்குள்ளே வரும். அதுவும் நீர்த்தேக்கங்கள் அருகில் இருக்கக்கூடிய வீடாக இருந்துச்சு அப்படின்னா தேரையும் வீட்டுக்குள்ளே வரும். நீங்கள் வீட்டுக்குள்ளே நீர் கசிவு இருந்தாலே தவளையும் தேரையும் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த தவளை மற்ற உயிரினங்கள் போல் சுத்தமாக இருக்காது, ரொம்ப அசுத்தமாக இருக்கும். அதுவும் அசுத்தமாக இருக்கக்கூடிய நீர்நிலைகள் தான் அது அதிகமாக வாழும். அப்படி இருக்கும்போது அந்த தவளையும் தேரையும் வீட்டுக்குள் வந்துச்சு அப்படின்னா ஆரோக்கியமாக உண்டாகும், அதிகமான நோய்கள் உண்டாகும். நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கக்கூடிய நபர்களாகவே இருந்தாலும் அதிக நாட்கள் தேரைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்போது எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம உடம்பு அந்த நோயை தடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கும் நோய் வந்துடும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்களுக்கு உடனே நோய் வந்துடும். அதனால் தவளையும் தேரையும் வீட்டுக்குள் வருவதன் மூலம் நோய்கள் அதிகம் ஏற்படும். மேலும் இது வந்து துர்திருஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு அறிகுறிகளாக சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளே தேவையில்லாத கஷ்டம், வேதனைகள், பிரச்சனைகளை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பண விரயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நீர்த்தேக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களை இந்த தவளையும் தேரையும் அதிகமாக வருது அப்படின்னா இதை எப்படி தடுக்கலாம்? கல்லுப்பை நீங்கள் அதிகமாக அந்த இடத்துல தெளித்து விட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல தேரைகளும் தவளைகளும் வராது, தடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுட தண்ணியை கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதெல்லாம் முன்னாடியே அறிஞ்சு தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, வாசக்காலுக்கு ஆன்டிபயோட்டிக்கான மஞ்சள் குங்குமத்தை பயன்படுத்தி அலங்காரத்துக்காகவும் அது ஆன்மீக ரீதியிலும் அறிவியல் ரீதியிலும் பலவித நன்மைகள் தரும் வகையில் அதை அந்த பழக்கத்தை உருவாக்கியிருக்காங்க. இவ்வாறு செய்வதன் மூலம் இந்த தவளையும் தேரையும் வாசப்படி வழியாக வருவதை தடுக்க முடியும். மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூமில் இருக்கக்கூடிய அந்த கழிவு வெளியேறு பகுதி வழியாக வருது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல கல்லுப்பு போட்டு தடுக்கலாம். நான்காவது உயிரினமாக பார்த்தாலே பயத்தையும் அச்சுறுத்தியும் ஏற்படுத்தக்கூடிய தேள். இந்த தேள் கடிச்சா எந்த அளவுக்கு விஷம் அப்படின்னு நல்லாவே தெரியும். இந்தியாவில் மிகவும் விஷத்தன்மை வாய்ந்த ஒரு தேள் என்னன்னு பார்த்தீங்கன்னா செந்தேல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கடிச்சிச்சுன்னா ரொம்ப வலி அதிகமாக இருக்கும். உடல் பலவீனமானவர்கள் உடனடியாக இறக்கக்கூட நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவும் விஷத்தன்மை வாய்ந்த அச்சுறுத்தக்கூடிய இந்த உயிரினமும் தப்பி தவறி கூட வீட்டுக்குள் வரவே கூடாது. இந்த உயிரினம் ஒரு வீட்டுக்குள் வருது அப்படின்னாலே மொதல் விஷயம் என்ன தெரியுமா? அந்த வீட்டில் அடப்பாசாரம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். மேலும் சுத்தம் சுத்தமாக கிடையாது அப்படின்னு அர்த்தம். மேலும் தேள்கள் அதிகமாக வருது அப்படின்னா அதுக்கு கதகதப்பாக ஓரளவுக்கு குளிரும் ஓரளவுக்கு வெப்பமும் இருக்கக்கூடிய இடங்கள் தான் தேள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது போல் இடங்கள் உங்கள் வீட்டில் நிறைய இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த தேள் அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சுத்தம் இல்லைனா, தூய்மை இல்லைனா நிச்சயமாக அந்த இடத்துல தேள் இருக்கும். அதனால் அது போல் இடங்கள் இருந்துச்சுன்னா உடனே அதை சரி பண்ணிடுங்க. தேள் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னாலே அந்த இடத்துல அதிகமான மனக்குழப்பங்கள் ஏற்படும். அந்த வீட்டில் நெகட்டிவான எனர்ஜி, எதிர்மறையான சிந்தனைகள் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் தேள் வருது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. ஆனால் சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்க, வீட்டில் அடப்பாசாரம் அதிகமாக இருக்குது, ஈரப்பதம் கதகதப்பான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு இடம் ரொம்ப நாளைக்கு நீங்கள் அதை அப்புறப்படுத்தாமல் அப்படியே வச்சுருக்கீங்கனால அந்த இடத்துல தேள் வந்து அந்த இடத்துல தேள் தன்னுடைய இனத்தை பெருக்கம் செய்து அதிகமாக உற்பத்தி பண்ணும். அப்போ இருக்கும்போது தேள் வரதானே செய்யும். அதனால் நம்மளுக்கு பல விதமான கஷ்டங்கள் ஏற்படும். மேலும் தேள் கடிச்சிச்சு அப்படின்னா அது கொடுமையான ஒரு விஷம், வலி, அது இன்னும் பெரும் பல வேதனைகளும் மனக்குழப்பத்தையும் பல பிரச்சனைகளும் உண்டாக்கும். இன்னும் சில நேரங்களில் மாதவிடாய் காலங்கள் பெண்கள் சுத்தமாக இல்லாமல் இருந்தாலும் அந்த துணிகளை சுத்தமான முறையில் அப்புறப்படுத்தாமல் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அதனால கூட தேள் வரும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது போல் விஷயங்களை நீங்கள் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா தேள் வராமல் நீங்கள் தடுக்க முடியும். நான் சொன்ன உயிரினங்கள் வீட்டுக்கு வருவதனால் சாஸ்திரத்தில் பண இழப்பு, சண்டைகள், மனவேதனைகள், கஷ்டங்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும், ஆனால் அறிவியல் ரீதியாக இந்த உயிரினங்கள் வருவதன் மூலம் முக்கியமாக நமக்கு என்ன வரும் அப்படின்னா நோய்கள் வரும்.
மேலும் அந்த நோய்கள் வருவதன் மூலம் பண கஷ்டம் ஏற்படும். ஏன்னா டாக்டருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்கணும் இல்லையா, அதனால் பண கஷ்டம் ஏற்படும். நோய்கள் வந்தாலே பலவிதமான சண்டைகள், மனவேதனைகள், பிரச்சனைகள் ஏற்படும். இதுதான் சாஸ்திரத்தில் இன்டெரக்டாக சொல்லியிருக்காங்க. அதனால் தப்பி தவறி கூட இந்த உயிரினங்கள் வீட்டுக்குள் வராத வண்ணம் நீங்கள் உங்கள் வீட்டை தூய்மையாகவும் பாதுகாப்பாகவும் வைச்சிருக்கணும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.